கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்து கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை தான் சொல்ல போறோம். ரொம்ப சின்ன துவா தான், ஆனா இதை நான் கேட்டபோது என்னை ரொம்ப வியப்பில் ஆழ்த்திய துவான்னு நான் சொல்லலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளோ ஒரு ஆழமான அர்த்தமும் பலனும் இருக்குது. ஒரு மனிதன் இந்த துவாவை ஒரு நாள்ல மூணு தடவை ஓதிவிட்டால் போதும், உறுதியாக நம்ம சொல்லலாம், அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் வந்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் இருக்குமோ அதை அனைத்தையுமே வந்து ஒவ்வொரு நொடியிலையுமே போய் சரி பண்ணணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த துவா. அதனாலதான் இன்னைக்கு நான் இந்த துவா எடுத்திருக்கேன். அதுலயும் வந்து இதை எதற்காக கற்றுக் கொடுத்தாங்கன்னா கடனுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் கடனை மட்டும்தான் இந்த துவா அடைக்கும்னு கிடையாது. அது இல்லாம ஒரு மனிதனுக்கு காலையிலிருந்து இரவு வரை தேவையான எட்டு பிரார்த்தனைகள் இந்த துவால இருக்காமா. சுபஹானல்லாஹ். நினைச்சுக்கோங்க, நமக்கு இன்னைக்கு கடன் இருக்கு, கண்டிப்பா அடையணும். அது போக நமக்கு செல்வம் வரணும். உண்மையாலுமே இதை ஓதுனீங்கன்னா உங்க கடன் அடைஞ்சு செல்வம் வரும். ஏன்னா இது நேரடியாக ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. அந்த சஹாபி ஓதி விட்டு வந்து பலனை சொல்றாங்க, என் கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு யார சொல்லலாங்கிறாங்க. அதே மாதிரி அவர் என்ன ஆறாங்க, நிம்மதியா செல்வந்தராக மாறுறாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் நமக்கு, நம்ம ஒண்ணு கேட்டோம்னா அல்லாஹ் நமக்கு பத்தாக கூட கொடுத்து விடுவான். அதே நேரத்துல அதை மட்டும் குறிக்கோளோட வந்து இந்த துவா இல்ல, வேற எட்டு சிறப்புகள் இருக்கும்னு சொன்னோமே பாருங்க. அது வந்து பார்த்தா இன்னைக்கு நமக்கு பணம் வேணும் தான், ரொம்ப முக்கியம். ஆனா நாளைக்கு ஒரு நோவு வந்துருச்சுன்னா, செல்வம் வந்து கூட நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையலைன்னா, அப்படி பார்க்கும்போது நமக்கு இன்னைக்கு பணம் தேவைப்பட்டாலும் ஆனா நமக்கு வந்து பார்த்தா நல்ல வாழ்க்கையும் அமையணும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கணும், நல்ல நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி எல்லா தேவைகளுமே இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கடன் தொல்லை தாங்க முடியல, அது உண்மைதான். ஆனா அதுக்காக மத்த எல்லாமே நம்ம தேவையற்றவர்கள்னு நம்ம சொல்ல முடியாது. அதனாலதான் இந்த கஷ்டத்தோட சேர்த்தி அதனாலதான் இந்த துவாவை ஓதும் போது இப்ப இருக்கிற கடன் பிரச்சனையும் நீக்கி இன்னி இந்த முக்கியமான எட்டு பிரச்சனைகள் ஒரு எல்லா மனிதருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு எட்டு பிரச்சனையை இந்த துவா தீர்க்கக்கூடியதாக இருக்கு. இதுல இல்லாத, இதுல அடங்காத சோதனைகளே நம்ம வாழ்க்கையில வராதுன்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய எல்லா சோதனைகளையுமே இந்த துவால இருக்கக்கூடிய அந்த எட்டு அம்சங்கள்ல அடங்கிரும். அதனால இதை நீங்க ஓதுங்க. முக்கியமா வந்து ஒரு பிரச்சனை மாத்தி ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம துவா செஞ்சிருவோம், அது தீரும் போது அடுத்த பிரச்சனை வந்துடும். அப்படி இருக்கும்போது நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இந்த துவா ஓதுனீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்த்து இன்னி வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீர்த்து விடும், வராம தடுத்து விடும்னா இது எவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கும்னு நினைத்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த சஹாபி யாருன்னு பாத்தீங்கன்னா அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க ரொம்ப கவலையா இருக்காங்க, ரொம்ப வருத்தம் தாங்கவே முடியல. என்ன பண்றாங்க, வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. அந்த பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்கக்கூடிய நேரம் எப்படிப்பட்ட நேரம்னு பாத்தீங்கன்னா தொழுகை கூட வந்து இல்லாத நேரம். அப்படின்னா வந்து இடைப்பட்ட நேரம்னு அர்த்தம். அந்த நேரத்துல வந்து பார்த்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆண்கள் வந்து பகல் நேரத்துல தொழிலுக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அந்த மாதிரிதான் இருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து பள்ளிவாசல்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருனாவே அவர் அப்படியே ரொம்ப கவலையில இருக்காருன்னு அர்த்தம். நம்மளாலே முடியலைன்னா நம்ம போய் அல்லாஹ் இடத்துல அந்த மாதிரி வந்து அப்படியே மனசு விட்டு போய் பள்ளிவாசல்ல உட்காந்து அப்படியே வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள போறாங்க, அவர்களை பாக்குறாங்க. இந்த அறிவிப்பு பாத்தீங்கன்னா புகாரியில வருகிறது, சஹீஹான அறிவிப்பாக இருக்குது. அப்ப வந்து அந்த சஹாபிட்ட வந்து நபி அவர்கள் கேக்குறாங்க, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அப்ப யா ரசூலுல்லாஹ், எனக்கு ரொம்ப கடன் ஆயிருச்சு, என்னால தாங்க முடியல, கவலையா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்க இந்த துவாவை ஓதுங்க, இந்த துவாவை ஓதுறதுனால உங்களுடைய கடனை அல்லாஹுவே அடைத்து விடுவான், கவலையை போக்கி விடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நல்லா ரெண்டு வார்த்தையும் கவனிச்சுக்கோங்க. அவர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு யா ரசூலுல்லாஹ், கடன் வந்து அதிகமாயிடுச்சுங்கிறாங்க. நபி அவர்கள் உடனே இதை கற்றுக் கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க, கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான், கவலையை போக்கி விடுவான்னு அர்த்தம். அப்ப இரண்டையுமே வந்து பார்த்தா ஒரே சொல்யூஷன்ல கொண்டு வந்துடுறாங்க. இதை கேட்டுட்டு அந்த சஹாபி கற்றுக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ், நான் ஓதுறேன்னு கேக்குறாங்க. அப்ப இந்த துவாவை தான் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த துவாவை பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மத்தவங்களுக்கும் காமிச்சு அவங்களுடைய கஷ்டமும் போகிறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். எங்கிட்ட நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததே கொடுப்பான். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இப்ப நம்ம இந்த துவாவை பார்க்கலாம். துவாவை ஓதும் போதே நான் அர்த்தம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்றேன். ஏன்னா நம்ம ஓதக்கூடிய துவா கபூல் ஆகும்னா எண்ணமும் சொல்லும் ஒன்னாக இருக்கணும். இப்ப நமக்கு எண்ணத்துல என்ன இருக்கோ அது சொல்லாக வரணும். நம்ம துவா வந்து அரபியில ஓதும் போது சொல்லாக வருது, ஆனா எண்ணத்துல இல்லை. ஏன்னா அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நம்ம பலன் பெற முடியறது இல்ல. எல்லாரும் எல்லா துவாவையும் தினமும் வந்து பார்க்கும்போது என்ன பண்றீங்க, இது ஓதுனா எனக்கு வந்து கஷ்டம் போயிடும், இது ஓதுனா எனக்கு வீடு கிடைக்கும், இது ஓதுனா எனக்கு செல்வம் கிடைக்கும்னு ஓதுறீங்க. ஆனா அந்த ஒன்னோட அது வந்து தேவைகள் பூர்த்தியா இருந்தா நம்ம இன்னொன்னு போறக்கு அவசியமே இருந்திருக்காது. ஆனா அது பூர்த்தி ஆகிறதே இல்லை. தினமும் ஒவ்வொன்னா ஓதிக்கிட்டே இருக்கிறோம் புதுசு புதுசா. ஏன்னா நம்ம உணர்ந்து ஓதுறது இல்ல. ஒண்ணு ஓதுனாலும் உணர்ந்து ஓதுனாதான் அதனுடைய பலனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இதை உணர்ந்து ஓதுறதுக்காக நம்ம அர்த்தம் சொல்றோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் அல்லாஹுவை அழைக்கிறோம். அல்லாஹும்ம யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை அழைத்து, இன்னி அஊது பிக உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம்? மினல் ஹம்மி, ஹம்மை விட்டு. ஹம்னா என்ன? ஹம்னா கவலைன்னு அர்த்தம். கவலைனா நமக்கு எதுக்கெல்லாம் கவலை வரும்? யாராவது திட்டினா நமக்கு கவலை வரும், ஏதாவது வேலை ஜாஸ்தியானா நமக்கு கவலை வரும், இல்லை ஏதாவது வந்து தொலைஞ்சு போனா கவலை வரும். அந்த மாதிரி உங்களுக்கு கவலை வர்றதுக்கு இருக்கக்கூடிய அத்தனை காரணத்தையும் விட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாவல் கேட்கிறோம். எவ்வளவு சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லிட்டோம் பாருங்க. மினல் ஹம்மி, எனக்கு கவலை தர எல்லா விஷயத்தையும் போக்கிருங்கிறோம். உங்களுக்கு ஒரு மனிதரால கவலை வருதா? அதுவும் இதுல அடங்கும். இல்ல இல்ல காசால கவலை வருதா, சூழ்நிலையால கவலை வருதா, எல்லாமே இதுல அடங்கிரும். அப்ப எல்லா வித கவலையிலிருந்தும் பாதுகாவல் கொடுன்னு கேட்கிறோம். அதுக்கப்புறம் வல் ஹசனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா துக்கத்தை விட்டு பாதுகாவல் கொடுன்னு கேட்கிறோம். துக்கம்னா என்ன அர்த்தம்? கவலைக்கும் துக்கத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, கவலை அப்படிங்கிறது சின்ன சின்ன விஷயத்துக்கு அப்பப்ப வரும், அது போயிடும். ஆனா துக்கங்கிறது வந்துருச்சுன்னா அது பெருசா இருக்கும், அது போகாது. இப்ப இன்னைக்கு சரியா வியாபாரம் நடக்கல அப்படிங்கிறது கவலை. ஆனா வியாபாரமே நஷ்டம், இனி அவ்வளவுதான், வியாபாரத்தை வந்து நடத்தவே முடியாத நிலைமை அப்படிங்கிறது துக்கம். அதே மாதிரி உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது ஒரு கவலை, நமக்கு வலிக்குது, நோவா இருக்கு அப்படிங்கிறது கவலை. ஆனா உடம்பு சரியாம இருந்த என்னை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு துக்கம். அப்ப கவலைக்கும் துக்கத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு சின்ன விஷயமா இருந்தா, நிரந்தரம் இல்லாம இருந்தா அது கவலை. இல்ல வந்து ஒரு பெருசா நடந்துருச்சு, மீட்டே எடுக்க முடியாது அப்படின்னா அது துக்கம். அப்ப வந்து அந்த துக்கத்தை விட்டு பாதுகாவல் தேடுறோம் அப்படிங்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, கடன் அடையிறதுக்காக நம்ம துவாலாம் செஞ்சுட்டு இருப்போம். ஆனா கடனெல்லாம் அடைஞ்சு செல்வம்லாம் வந்து ஒரு சொந்த வீட்டெல்லாம் வாங்கிடுவோம். ஆனா வீட்டுல இருக்கிற ஆள் இல்லாம போயிருவாங்க. என்ன ஆயிரும், வீட்டுல இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் இறந்து போயிருவாங்க. அப்ப நம்ம சொல்லுவோம், நான் இப்ப கடனோடு இருந்தாலும் கூட அவர்களோடு இருந்தப்ப இருந்த நிம்மதி பாதுகாப்பு இப்ப இல்லைம்போ. நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாத்தணும், அந்த நிலைமையில யாருக்கும் வேண்டாம். ஆனா வந்து பார்த்தா நம்ம துவா செய்யும் போதே இன்னைக்கு நிலைமைக்கு கேட்காம பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை முன்னாடியே கேட்டுக்கணும், கவலை துக்கம் வரக்கூடாதுன்ட்டு. அதனாலதான் வந்து ஒரு மாத்தி ஒரு பிரச்சனை வர்றவங்க இதை ஓதுனீங்கன்னா ஒரு பிரச்சனை போகும்போது இன்னொரு பிரச்சனை வராம இருக்கும். அப்ப முதல் வந்து கவலை துன்பம் சொல்லிட்டோம். அடுத்தது மூன்றாவது வல் ஹஜ்லி. வல் ஹஜ்லின்னா என்னன்னு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, பலவீனத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பலவீனம்னா என்ன? நமக்கு எந்தெந்த விஷயம்லாம் வந்து முடியாம இருக்கோ அது எல்லாமே பலவீனம். உடல் ரீதியாக நோய் வந்து பலவீனம் ஆயிருவாங்க. சிலர் வந்து மன ரீதியாக பலவீனமாக பயந்தவர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் எதை எடுத்தாலும் வந்து அதுல சக்சஸ் ஆகாம ஃபெயிலியர் ஆயிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே அவங்களுடைய பலவீனம் தான். உங்களுடைய அறிவோ இல்ல திறமையோ இல்ல குணமோ வார்த்தையோ செயலோ இல்ல மற்றது ஏதாவது யாரெல்லாம் பக்கத்தால இருக்காங்களோ எதெல்லாம் அவங்களை பலவீனப்படுத்துதோ அதை விட்டு நம்ம பாதுகாப்பு கேட்கிறோம். அடுத்தது வல் கஸ்லி. வல் கஸ்லின்னா என்னன்னா சோம்பல்தனத்தை விட்டு அப்படிங்கிறோம். எதுக்கு சோம்பல்தனத்தை விட்டு பாதுகாவல் கேட்கிறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு சோம்பல்தனம் மட்டும் வந்துருச்சுன்னா சைத்தான் வந்து ஒருத்தனை உருப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சா முதல்ல சோம்பேறி ஆக்குவான். அந்த சோம்பேறி நமக்கு வந்து என்ன ஆகும், தொழுக விட மாட்டான். நமக்கு வந்து பார்த்தா சொல்லுவோம், வாங்க சொல்றாங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தொழுதுக்கலாம், எப்ப என்ன அவசரம்போ, நான் எந்திரிச்சு தொழுகணும் தான் ஃபஜருக்கு, ஆனா என்னால தொழுக முடியலம்போ. அப்ப என்ன பண்றான் அவன், முதல்ல சோம்பல்தனத்தை கொடுத்து நமக்கு இபாதத்துல வந்து சோம்பல்தனத்தை வந்துச்சுனாவே நம்ம அல்லாஹுடைய ரஹமத்தை விட்டு விலகி விடுவோம். நீ என்ன வணங்க மாட்ட நேரத்துக்கு, நான் மட்டும் நீ கேட்டனுமே உடனே உனக்கு தேவையை நிறைவேற்றணுமான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அதனால நீங்க அல்லாஹ்விடத்துல தேவையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நேரத்துக்கு தொழுகையாளியாக நம்ம இருக்கணும்ல. அதே மாதிரி சோம்பல்தனம் தான் வீட்லயும் வந்து பார்த்தா வேலை செய்யவே பிடிக்காது, ஒரே வெறுப்பா இருக்கும், கோவமா இருக்கும், எந்த காரியத்திலுமே முன்னேற மாட்டாங்க. அதுலயும் சில ஆண்கள்லாம் வந்து பார்த்தா எப்பயுமே சோம்பல்தனமாகவே இருப்பாங்க. அதனால குடும்பத்துல இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால இந்த வார்த்தையும் சேர்த்திக்கணும். அடுத்தது வல் ஜுபுனி. வல் ஜுபுனின்னா என்னன்னா சுருங்கி போறதுல இருந்தும் என்னை பாதுகாத்து விடுவாயாக அப்படின்னு கேட்கிறோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் நல்ல வசதியா இருந்தேன், ஆனா இப்ப பாரு எனக்கு வறுமை பிடிச்சிருச்சு, நான் அவ்வளோ பேத்துக்கு கடன்லாம் கொடுத்துருக்கேன், காசெல்லாம் வச்சிருந்தேன், ஆனா இன்னைக்கு பாரு நான் கடனாளி ஆயிட்டேன், நான் அப்படி திறமையா இருந்தேன், இப்ப எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, புரிப்பட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு முதல்ல நான் அப்படி இருந்தேன், இன்னைக்கு இப்படி ஆயிட்டேன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் சுருங்கி போறது. அது ரொம்ப கொடுமை. எப்பயுமே காசு அளவாதான் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய காசு இருந்துட்டு அதுக்கப்புறம் அது குறைக்கப்பட்டா அவங்களால சமாளிக்கவே முடியாது, அது அவங்களுக்கு வருந்திட்டே இருக்கும். அப்ப நல்லா இருந்துட்டு நம்ம மோசமாறதுதான் இருக்கிறதுலே மோசமான நிலைமை. நான் அப்படி சந்தோஷமா குடும்பத்தோட வாழ்ந்தேன், இன்னைக்கு என் குடும்பமே இப்படி சிதைஞ்சு போயிருக்கும்பாங்க. நவுதுபில்லா. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சுருங்கி போகக்கூடாது எல்லா விதத்துலயுமே. நம்ம ஒரு விதம் ரெண்டு விதம்னு கிடையாது, நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால எல்லா விதத்துலயுமே நம்ம சுருங்கி போகக்கூடாது, தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எல்லாவற்றிலையுமே ஆரோக்கியமாகட்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா வல் புக்லி அப்படின்னு என்ன அர்த்தம்னா கஞ்சத்தனத்திலிருந்தும் பொறாமையிலிருந்தும் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனுஷனுக்கு கஞ்சத்தனம் மட்டும் வந்துருச்சுன்னா அவனுக்கு பரக்கத்து போயிடும். ஏன்னா அல்லாஹ் வந்து பார்த்தா நம்ம வந்து வீண் செலவு செய்யறதை வந்து தடுக்கிறான். அதே மாதிரி கஞ்சத்தனம் செய்யறதையும் விரும்புறதில்ல. அல்லாஹ் கொடுத்ததை வந்து நம்ம ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணி சேமிச்சு வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பரக்கத்து இருக்காது, சதக்கா செய்ய மாட்டாங்க, ஜக்காத் செய்ய மாட்டாங்க, செலவு செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்து கஞ்சத்தனம்ங்கிறது வந்து நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு ஹதீஸ்லயே சொல்லப்பட்டுள்ளது பரக்கத்தை போக்கக்கூடிய காரியம்ட்டு. அப்ப கஞ்சத்தனத்தோடு இருக்கிறவங்களோட நம்மளால வாழ்றதுக்கே கஷ்டமா இருக்கும். அந்த நிலைமை நமக்கு வேண்டான்னு கேட்கிறோம். அதே மாதிரி பொறாமை வேண்டான்னு கேட்கிறோம். பொறாமைங்கிறது வந்து பார்த்தா நமக்கு கொடுத்ததை விட்டு அடுத்தவங்களுக்கு பார்த்தே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருமை தெரியாது, அல்லாஹ் அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களை விரும்புவதில்லை. அதனால இந்த கஞ்சத்தனத்தையும் பொறாமையும் அல்லாஹ் விரும்புவதில்லை. அதனால நமக்கு வந்து அதுல இருந்து பாதுகாவல் நம்ம கேட்கிறோம். கண்டிப்பா இந்த ரெண்டு குணமும் இருக்கு பாருங்க, நிறைய கஷ்டத்தை வாழ்க்கையில கொடுக்குதாமா ஒரு மனிதனுக்கு. அடுத்தது மின் கலபதி தைன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தைன்னா கடன் பெருகுவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன்னு அர்த்தம். இப்ப கடன் என்ன ஆயிருது, அடுத்தடுத்து கடன் வாங்கிட்டே இருக்கும். ஒரு கடன் இருக்கு, அதை தீர்த்த பாடு இல்லை, இன்னொன்னு வந்துருது, இன்னொரு தேவை வந்துருது, இன்னொரு பிரச்சனை வந்துருது. அப்ப கடன் பெருசாயிட்டே இருக்குது. அதனால கடன் பெருகுவதிலிருந்து நம்ம பாதுகாவல் கேட்கிறோம். இனி கடனையே வாங்கக்கூடாது, அந்த நிலைமையே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த வார்த்தையை கேட்கிறோம். கடைசியா வந்து பார்த்தா கலபதி ரிசால் அப்படின்னு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா மனித ஆக்கிரமிப்புல இருந்து பாதுகாவல் கேட்கிறோம். மனித ஆக்கிரமிப்புன்னு என்னன்னா, கடனை கொடுத்துருப்பாங்க, அந்த கடனை கொடுத்து போட்டு அவங்க நம்மளை படாத பாடுபடுத்துவாங்க. எப்ப பார்த்தாலும் வர்றது, சண்டை போடுறது, ஏதாவது பிரச்சனை பண்றது, நோவினை பண்றது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து பாதுகாவல் தேடுறோம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய தடவை அவங்க ஓதியதை பின்னாடி உட்காந்து தொழுதுட்டு இருக்கும்போது சஹாபாக்களே கேட்டிருக்காங்க. அப்ப நபி அவர்கள் வளமையாக இந்த துவாவை ஓதிருக்காங்க, விரும்பி ஓதிருக்காங்க, அதிகமாக ஓதிருக்காங்க. அதுதான் முக்கியம். வளமையாகவும் ஓதுறது அப்படின்னா டெய்லி ஓதுறது, அதிகமா ஓதுறதுன்னா ஒரு தடவைக்கு அதிகமாக ஓதுறது. ஒரு நாளைக்கு மூணு தடவை, பத்து தடவை, இருபது தடவைன்னு எவ்வளவு வேணா ஓதிருக்கலாம். அதிகம்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்க குறைஞ்சது மூணு தடவை ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிட்ட காலை மாலை மூன்று முறை ஓதுங்கன்ட்டாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, காலை மாலை ஓதலாம். அப்படி இல்லை ஞாபகம் வர்றப்பெல்லாம் ஓதுங்க. முக்கியமா தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. இப்ப இருந்தாலும் நீக்கி இனிமேல் வராமலும் தடுத்து விடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.